Praise the Lord. என் முகத்தை தேடுங்க என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் விதமாக சொல்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாக இருக்கிற அவரை நோக்கி கூப்பிடுங்க என்று சொல்லி. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் என்கிறது நம்முடைய முற்பிதாக்களின் காலமாகும். அவர் சமீபமாக இருக்கிற அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்கிறது நம்முடைய காலமாக இருக்கிறது என்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இது யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபது இருபத்தொரு வசனங்களை நாம் வாசிக்கும்போது, நம்முடைய முற்பிதாக்கள் மலைகளிலும் எருசலேமின் சாலத்திலும் கர்த்தரை தொழுது கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாம ஆவியோடும் உண்மையோடும் எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்தாயிற்று என்று சொல்லி அங்கு எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே தேவனுடைய முகத்தை நாம் தேடுவோம். அவருடைய முகம் என்கிறது அவரை தேடும்படியாக ஒரு சமீபமான காலத்துக்குள் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தேடுவோம். நம்முடைய முகங்களை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமென்.